சென்னையில் நடைபெற்ற செயின் பறிப்பு சம்பவத்தில் கைதான ஜாஃபர் என்கவுண்டர் செய்யப்பட்ட நிலையில் மேலும் இரண்டு பேரிடம் காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கதிரவன் வழங்கிட கேட்கலாம். கதிரவன், வணக்கம். இந்த விசாரணை தொடர்பான மேலும் விவரங்கள்.
சென்னையில நேற்று ஏழு இடங்களில் தொடர் செயின் பறிப்பு சம்பவங்கள் வந்து நடைபெற்றிருக்கிறது. திருவான்மியூர், சைதாப்பேட்டை, வேளச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் ஏழு இடங்களில் இந்த செயின் பறிப்பு சம்பவங்கள் நடைபெற்றது. இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு கொள்ளையர்கள் இந்த சம்பவத்தை அரங்கேற்றியார்கள். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விமான நிலையத்தில் வைத்து இரண்டு நபர்களை கைது செய்தார்கள். ஒருவர் வந்து விமானத்தில் வைத்தும் மற்றொருவர் விமான நிலைய வளாகத்தில் வைத்தும் கைது செய்யப்பட்டார்கள். இவர்கள் இருவருமே மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த ஜாஃபர், சுராஜ் என்பதும் தெரிய வந்தது. இது ஜாஃபர் நேற்று நள்ளிரவு நகைகளை மீட்கும் போது துப்பாக்கியால் சுடப்பட்டு என்கவுண்டர் செய்யப்பட்டிருந்தார். போலீசாரை நோக்கி துப்பாக்கியால் சுட்டதுனால தற்காப்புக்காக போலீசார் சுடப்பட்டு சுட்டு அவர் என்கவுண்டர் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது கொள்ளையடித்த நகைகள் இருபத்தி எட்டு சவரனும் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த கொள்ளையடித்த நகைகளை போலீசார் பறிமுதல் செய்ய பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். ஆனால் நகைகளை பறிமுதல் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இவரது கூட்டாளியான சல்மான் என்பவர் ரயில் மூலமாக குறிப்பிட்ட உடையிடம் தங்க நகைகளை கொண்டு செல்வதாக கைதான ஜாஃபர் முதலில் தகவல் தெரிவித்திருக்கிறார். போலீசாரை திசை திருப்பதற்காக இந்த தகவலை அவர் தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையிலும் போலீசார் சல்மானின் அடையாளங்களை விசாரித்து அவரது படத்தை வைத்து சென்ட்ரல் ரயில் நிலைய சிசிடிவி காட்சிகளையும் ஆய்வு செய்தார்கள். அப்போதுதான் விஜயவாடா நோக்கி செல்லும் பினாகினி ரயிலில் அவர் செல்வதும் தெரிய வந்தது. உடனடியாக ரயில்வே பாதுகாப்பு படையினர் தகவல் தெரிவிக்கப்பட்டு ரயில் பெட்டியெல்லாம் தேடிய போது அவர் கழிவறையில் பதுங்கியிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சல்மானை கழிவறையிலிருந்து கைது செய்து விசாரித்த போது தன்னிடம் தங்க நகைகள் இல்லை என தெரிவித்ததாகவும், அதன் பிறகுதான் மீண்டும் ஜாஃபரிடம் அவர்கள் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தி நேற்று இரவு தரமணி ரயில் நிலையம் அருகே ஒரு காலியான மைதானத்துல பதுக்கி வைத்திருந்த இடத்திற்கு சென்ற போது அங்கு போலீசாரை நோக்கி அவர் துப்பாக்கியால் சுட்டு தப்ப முயன்றதாகவும், அதன் பிறகுதான் திருவான்மியூர் காவல் ஆய்வாளர் புகாரி தலைமையிலான போலீசார் ஜாஃபரை வந்துட்டு துப்பாக்கியால் சுட்டு அவரை என்கவுண்டர் செய்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா இங்கு நகைகளை பதுக்கி வைத்த போது வேறொரு நபர் அந்த அடையாளங்களை வைத்து அங்கிருந்து நகைகளை எடுத்து செல்வார் என்று ஜாஃபர் தெரிவித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது ஜாஃபரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில மற்ற இரண்டு நபர்களிடம் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டு வேறு எங்கேயாவது யாராவது உதவி செய்தார்கள் என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கதிரவன்.